வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த Super Singer ஷோவில் ரொம்பவே பிரபலமாகவும் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டாகவும் இருக்கிறது யாருன்னு பார்த்தா தன்னுடைய சின்ன வயசுலேருந்தே கானா பாடல்களை பாடி எல்லாரையும் அசத்திட்டு வர நம்ம kappis என்ற Gaana Poovaiyar. இப்போ இந்த Super Singer ஷோவில் அவர் ஐந்தாவது முறையாக டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அவர் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆகிடக்கூடாதுன்ற காரணத்தினால மக்களிடையேவும் அவருடைய ரசிகர்களுக்காகவும் இந்த Super Singer எலிமினேஷனை பற்றி அவரே பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Thank you friends. இன்னைக்கு மறக்காமல் நீங்கள் ஏழு மணிக்கு பார்க்கணும். அதே போல் நீங்கள் நினச்சா தான் நான் ஃபைனல் வரையும் போக முடியும், மேலும் வளர முடியும். Thank you Vasanth set. அதே போல் என் பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friends. ஆ முடிச்சுட்டானா அண்ணா? முடிச்சுட்டா முடிச்சுட்டா? Bye friends, அடுத்த லைவ்ல நம்ம பார்க்கலாம். ஐயோ அவன் தானே.
ஓகே,
ஓகே, அடுத்த லைவ்ல நம்ம கண்டிப்பாக பார்ப்போம்.
ஏழு மணிக்கு மறக்காம பாருங்க சார்.
ஏழு மணிக்கு அதே போல் மற மறக்காம பாருங்க.
Vijay T V.
Vijay T V super singer junior எல்லாம் யாருமே.
இந்த ஷோவில் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டாக இருக்க கப்பீஸை பற்றியும் அவர் இந்த லைவ் வீடியோவில் ரொம்பவே அப்பாவித்தனமாக பேசியிருக்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.